நம்மள வேலையை விட்டு Chennai மாநகராட்சி வெளியே அனுப்பிச்சு நம்ம வீழ்ந்துடுவோம். பசி பட்டின வறுமை வறுமை நம்மள ஒண்ணுமே இல்லாம அவங்களோட அடிமைத்தனத்துக்கு சரண்டர் ஆயிடுவோம், அவங்க கை காட்டுற ராம்கிக்கு போய் கொத்தடிமையா மாறிடுவோன்ற பகல் கனவை Chennai மாநகராட்சி கண்டிச்சு அதெல்லாம் தூக்கி போட்டு கீழே நசுக்கி ஓடுச்சு. இருபத்தி மூணு முறைகளுக்கு மேல் கைது, பதிமூணு பொய் வழக்குகள், பல்வேறு போராட்டங்கள், பொதுக்கூட்டம், பேரணி, ஆர்ப்பாட்டம் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நூத்தி பன்னெண்டாவது நாள்ல இங்க இருக்கக்கூடிய எழும்பூர்ல நாங்க திருப்பி வந்துட்டோம். எங்க ஊரு மெட்ராஸ், அதுக்கு நாங்க தானே அட்ரஸ் சொல்லி திருப்பி வந்திருக்கோம். இன்னைக்கு நமக்கு நாலு பெண் தோழர்கள், ஜெனவா, பாரதி, வசந்தி, இன்னொரு பேர் என்ன? கீதா. இன்னைக்கு நாலு பெண் தொழிலாளிங்க நாலாவது நாள் உயிரை பணைய வச்சு போராடிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல முற்றுகை போராட்டம் நடத்தலாம், பேரணி நடத்தலாம், ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், வேற தொடர் தொடர் போராட்டங்கள் நடத்தலாம். ஆனா காலவரையற்ற தமிழ்நாட்டிலே காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் நம்ம நடத்திட்டு இருக்கோம். சமூக நீதி சமத்துவம் பேசுற ஆட்சி கிட்ட நாங்க உங்க கிட்ட கேட்டது சாப்பாடு இல்ல, நாங்க உங்க கிட்ட கேட்டது சலுகை இல்ல, நாங்க உங்க கிட்ட கேட்டது உங்க தேர்தல் வாக்குறுதிப்படியான பணி நிரந்தரம். தமிழ்நாட்டுல ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி எல்லா இடங்கள்லயும் குறைந்தபட்ச சம்பள சட்டப்படி சம்பளம்ன்றது இன்னைக்கு இந்த நாலு வருஷத்துல ரெண்டு கோடி ரெண்டு லட்சத்துல இருந்து மூணு லட்சம் வரைக்கும் சம்பள திருட்டு என்பது நடந்திருக்கு. எங்களுடைய குற்றச்சாட்டு.